ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம இந்து புட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்து குக்கிங் ஏற்கனவே நம்மள்ட்ட சேனல் இருக்குது. அதில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் என்னோடய ஃபாலோவர்ஸ் அனைவரும் இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெரிய வீடியோ போட போகிறோம் நம்ம இந்து புட்டிக்கில். என்ன வீடியோன்னா டாப் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் நம்மகிட்ட டாப் இருக்குது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். எங்கள்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் வந்துருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வாங்கலைனாலும் ஷேர் பண்ணி விடுங்க எங்கள் வீடியோவை. அதனாலயாவது எங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்ல, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் என் சேனலை. ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் நம்மக்கிட்ட டாப்பே இருக்குது. ஹை லெவலில் கிடையாது. அதனால நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இங்கே பாருங்கள், popcorn top, plain top just one fifty தான். குத்தாது, சொர சொரன்னு இருக்காது. வெயில் நாள் இது வேணாம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உட உடம்புல போட்டிருக்கிறதே நமக்கு தெரியாது. கிளாத் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நாவப்பழ கலர் இங்கே பாருங்கள், நல்ல நாவப்பழ கலர். கண் இது வந்து டபுள் எக்ஸ்எல் காரங்களுக்கு பத்தவே பத்தாது. எக்ஸ்எல் காரங்க மட்டும் வாங்கிக்கோங்க. எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே வந்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ வாங்க. இது வந்து டிசைன் பாப்கார்ன் டாப் எப்படின்னா கலர் கலராக இருக்குது பாருங்கள். மூணு கலர் உள்ளது. நேவி ப்ளூ, கருநீலம், ஒயிட்டு, பிளாக். சூப்பராக இருக்குது இந்த இந்த டாப்பு. நாங்கள் போட்டே பார்த்துட்டோம், நல்லாவும் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா இழுத்தா லென்த்தாகவும் இருக்கும். எக்ஸல் காரங்க போட்டுக்கலாம்ப்பா. ஒன் எயிட்டிப்பா இந்த டாப்பு. உங்களை நம்பி தான் நாங்கள் இந்த இந்து புட்டிக்கு ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இதில் அடுத்தது ஏலக்காய் க்ரீன், பிளாக், ஒயிட் கலந்த மாதிரி அடுத்த டாப் இது. ஒன் எயிட்டிப்பா இது. இந்த டாப்பு யாருக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வாங்கப்பா. இது வந்து மெஜந்தா கலரும் காப்பி கலரும் கலந்த மாதிரி, பீச்சும் இல்லை ரோஸும் இல்லை, அந்த மாதிரி இது. இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம இப்போ பாப்கார்ன் டாப்லேயே ஸ்டோன் ஒர்க் வச்ச டாப் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் தான். சூப்பராக இருக்கும் இது. ஆனால் எக்ஸல் காரங்க மட்டும்தான்ப்பா போடலாம். இங்கே பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் வச்சு டீசெண்டாக இருக்கும். ஒர்க்குக்கு போகிறவங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் போட்டுக்கலாம். நீட்டாக இருக்கும் இந்த டாப்பு. அது வந்து கோல்டு கலரு. இது வந்து திக் மெரு காப்பி கலர். இது மெரூன் இல்லை, காப்பி கலர். இது காப்பி கலருக்கும் அந்த ஸ்டோனுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கையெல்லாம் நல்லா லென்த்தாக தான்ப்பா இருக்குது. முக்கா கை இருக்குது. நீங்கள் தாராளமாக வாங்கி எக்ஸல் காரங்க போட்டுக்கலாம். டூ ஹண்ட்ரட் தான். நீங்கள் எல்லா புட்டிக்கும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட இந்த புட்டிக்கை பார்த்துட்டு வாங்கிக்கலாம் நீங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து மயில் பச்சை, முருகருக்கு பிடிச்ச கலர் இது. செம்ம சூப்பராக இருக்கும் இது. ஒயிட் கலர் ஷால் பேண்ட்டு போட்டு போட்டிங்கன்னா நீங்கள் நல்லா லூஸாகவும் இருக்கும், இறுக்கமாக இருக்கும். பத்தாது அப்படின்னு நினைக்காதீங்க. எக்ஸல் காரங்க கண்டிப்பாக நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இதை நல்லா இருக்குது. கிளாத்தும் சூப்பராக இருக்குப்பா. கண்டிப்பாக டூ ஹண்ட்ரடுக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம அம்பர்லா டாப் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், த்ரீ ஃபிஃப்டி தான் இது. ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி தான். இங்கே பாருங்கள், எம்ப்ராய்டிங் ஸ்டோன் ஒர்க்கோட கையும் அதே மாதிரி லென்த்தான கை தான்.
அம்பர்லா டாப்பு சூப்பராக இருக்குது. எக்ஸல் தான் இதுப்பா. எக்ஸல் காரங்க மட்டும்தான் போடலாம். நாவப்பழ கலர். யாருக்கு இந்த டாப் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. கண்டிப்பாக எங்கள் புட்டிக்கை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யார் எங்கள் சேனலை பார்த்தாலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்து குக்கிங் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க ஏற்கனவே. இந்து புட்டிக்கு தான் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. இது லைட் லெமன் எல்லோப்பா, சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள். எம்ப்ராய்டிங் வச்சு டாப்பும் ரேன் கிளாத்துப்பா. இது டாப்பு சூப்பராக இருக்கும். உடம்புல குத்தாது, ஒன்றும் செய்யாது. நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி தான் அது. இது வந்து த்ரீ எயிட்டிப்பா. இது இது த்ரீ எயிட்டி. அது வேறு கிளாத்து, இது வேறு கிளாத்து. இது டிசைனும் இது டபுள் எக்ஸ்எல் காரங்க கூட போட்டுக்கலாம்ப்பா. எக்ஸ்எல் காரங்களுக்கும் பத்தும், டபுள் எக்ஸ்எல் காரங்களுக்கும் பத்தும். கரு நீளத்தில் கோல்டு வச்ச மாதிரி. இது வந்து த்ரீ எயிட்டிப்பா. இது உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வாங்க. அடுத்தது ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். என்னன்னா ரயன் கிளாத்தில் டாப்பு. இங்கே பாருங்கள், எம்ப்ராய்டிங் போட்ட டாப்பு, டாப்பு பேண்ட்டு செட்டாக அப்படியே டாப்பு பேண்ட்டு. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பா. இது இது வந்து செட்டாக பேண்ட்டும் டாப்பும் இருக்கிறதால இது ஃபைவ் ஹண்ட்ரட். கிளாத்தும் சூப்பராக இருக்கும். இதில் என்ன கலர்ஸ் இருக்குது? இது நல்லா திக்காக கரும் பச்சை. இது இது கிளாத்தும் நல்லா இருக்குது. ரெண்டு ஆஃப்லைனில் போயிடுச்சு. எல்லா டாப்லேயுமே மூணு மூணு டாப் போயிடுச்சு. நேரில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மீதியை தான் நான் இப்போ நம்ம இந்து புட்டிகளை போடணுமேன்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க என்னோடய வீடியோவை. இது வந்து மெரூன் கலர், குங்கும கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த கலர். இது ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு பேண்ட்டு டாப்பு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கண்டிப்பாக எந்த புட்டிக்குலுமே கிடையாது. நான் இன்ஸ்டாவில் ஃபுல்லாகவே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம இந்து புட்டிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்து புட்டிக்கு இன்ஸ்டாவும் இருக்குது, அதுலேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. உங்களை நம்பி தான் நாங்கள் புட்டிக்கு ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த கலர் கலர் பார்க்கலாம் வாங்க. ம் அடுத்தது என்ன கலரு? எல்லாருக்கும் பிடிச்ச கருநீலம். இங்கே பாருங்க, இது எல்லாமே எக்ஸல் காரங்களுக்கு மட்டும்தான்ப்பா பத்தும். இங்கே பாருங்க, கையிலையும் எம்ப்ராய்டிங் இருக்குது, டாப்லேயும் அழகாக இருக்குது. உங்களுக்கு நீங்களே பாருங்க நல்லா. அதே மாதிரி பேண்ட்லேயும் இருக்குது. வெள்ளை ஷால் போட்டு இந்த பேண்ட் டாப் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தெரியுதாப்பா நல்லா? ம் கண்டிப்பாக இந்து குட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ச புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்து குக்கிங் சேனலில் இருக்கிறவங்க எல்லாருமே எங்கள் இந்து குட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.